Welcome to VISWA BAIRAV CHANNEL. விறகடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. அதில் 1 கப் பாசிப்பருப்பு, 1 கப் கருப்பு எள்ளு, 1 கப் வெள்ளை எள்ளு, 1 கப் நிலக்கடலை, 1 கப் பொரிகடலை, இதெல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கோங்க. இதோட முந்திரி, பாதாம், கிஸ்மிஸ் பழம், அவல், 3 ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை, வெல்லம் சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் பச்சை அரிசி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ருசிக்கு திருவுன தேங்காய் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டஃபிங்கை ஒரு முழு தேங்காய் எடுத்து ஓட்டை போட்டு அதுலேருந்து தண்ணியை எடுத்துட்டு அதில் ஃபுல்லாக ஸ்டஃப் பண்ணி வச்சுருங்க. இப்போது இந்த அவுட்டர் லேயர் நல்லா கருகிற வரைக்கும் நம்ம இதை நல்லா எரிய விடணும். இது வெந்ததும் வெடிப்பு வரும், அப்போ நீங்கள் எடுக்கலாம். நீங்கள் எடுத்ததை உடச்சி பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க ஸ்டஃபிங்கெல்லாம் நல்லா வெந்து இந்த மாதிரி ஒரு கோல்டன் கலரில் இருக்கும். பார்க்கவே ரொம்ப ருசியாக இருக்குல்ல. இப்போ இதை நீங்கள் ஸ்பூன் இல்லைன்னா நைஃப் வச்சு கட் பண்ணி நீங்கள் ஷேர் பண்ணி சாப்பிடுங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு thanks. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள்.